ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளில் நம்ம சில காரியங்களை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து கர்த்தருடைய வேதத்தை தியானித்து கொண்டிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானிங்க. உங்களோட தேவன் பேசுகிற காரியங்களை எனக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நானும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு நான் வாஞ்சையாக இருக்கிறேன். இன்றைக்கு நம்ம லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வசனங்களில் உள்ள சம்பவத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்து அவர் கரையேறும் பொழுது பிதாவினால் அவர் அங்கீகரிக்கப்படுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன் சொல்லி. அதற்கு பின்பதாக அவர் வனாந்தரத்திற்கு பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு அவர் 40 நாட்கள் பிசாசினால் சோதிக்கப்படுகிறார். மூன்று விதமான சோதனைகளில் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிறார். 40 நாள் இரவும் பகலும் ஒன்றும் அவர் புசியாமல் இருந்ததுனால அந்த 40 நாள் முடிவில் அவருக்கு மிகுந்த பசி உண்டாகுது. அந்த பசியை சோதனையாக எப்படி பிசாசு மாற்றான் அப்படின்னா, அந்த கல்லுகளை பார்த்து நீங்கள் அப்பங்களாகும்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பிசாசு சோதிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயில் இருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது முதலாவது சோதனை. இரண்டாவது சோதனை என்னன்னா, அவரை ஒரு உயர்ந்த மலையின் மேலே கொண்டு போய் நிறுத்தி சகல ராஜ்யங்களையும் காண்பித்து, இந்த சகல ராஜ்யங்களினுடைய அதிகாரமும் மகிமையும் என்னிடத்துல இருக்குது, எனக்கு கீழ்ப்படுகிறவங்களுக்கு நான், எனக்கு இஷ்டமானவனுக்கு நான் இதை கொடுக்குறேன், நீங்கள் என்னை பணிந்து கொண்டா நான் இவைகளை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பிசாசு ஒரு சோதனையை கொண்டு வர்றான். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சோதனையும் கிறிஸ்து ஜெயிக்கிறத நம்ம பார்க்குறோம். இது இரண்டாவது சோதனை. மூன்றாவது சோதனை என்னன்னா, அவரை தேவாலயத்தின் உப்பரிகையின் மேலே நிறுத்தி, நீங்க உங்களுடைய வேதத்தில் எழுதியிருக்கிறபடி நீங்க தாழ குதிங்க, அப்போ உங்களுடைய பாதங்களை ஏந்தி கொள்ள தூதர்கள் வருவார்களே அப்படின்னு சொல்லி அதை செய்ய சொல்றதை நம்ம பார்க்குறோம். கிறிஸ்துவானவர் அதையும் எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னா, அதையும் ஒரு வசனத்தினால் அவர் ஜெயிக்கிறாரு. உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது பிசாசு அவரை விட்டு விலகி செல்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சோதனை, இந்த மூன்று விதமான சோதனைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது. அவைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம படிக்கலாம். இந்த சோதனைகளிலிருந்து நாம் இந்த சில காரியங்களை நாம் கற்றுக்கொண்டால் நமக்கும் வருகிற எத்தனையோ சோதனைகள் உண்டு. ஒருவேளை நம்ம சோதனைகளின் நடுவிலே நம்ம கடந்து போய் கொண்டிருக்கலாம், அல்லது பின்னாடி நமக்கு சோதனைகள் வரலாம். அப்படி வந்தால் இப்பொழுது நம்ம சோதனையை சந்தித்தால் நாம் என்ன செய்யணும், எப்படி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு இந்த காரியங்களை வச்சு நம்ம நிறைய காரியங்களை நம்ம படிக்க போகிறோம். முதலாவது காரியம், இயேசு கிறிஸ்துவ பரிசுத்த ஆவியானவர் தான் வனாந்திரத்திற்கு ஏவி அவரை வந்து கொண்டு போகிறார். நம்ம இந்த சம்பவத்தை குறித்து நம்ம 3 சுவிசேஷங்கள்ல படிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலையும், மார்க் எழுதின சுவிசேஷத்திலையும், லூக்கா எழுதின சுவிசேஷத்திலையும் இந்த சோதனைகள்லாம் எழுதப்பட்டிருக்குது. எல்லாவற்றிலும் வனாந்திரத்திற்கு அவர் எப்படி போறார் அப்படின்னா, ஆவியானவரால் ஏவப்பட்டு கொண்டு போகப்படுகிறார். ஏன் வந்து இந்த சோதனைகளை சந்திக்கிறதுக்காக அவர் கொண்டு போறாரு அப்படின்னா, அவர் நிச்சயமா அதை ஜெயிப்பார்னு பரிசுத்த ஆவியானவருக்கு தெரிஞ்சதுனால தான் அவர் ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் கொண்டு போறாரு. இந்த சம்பவம் எப்போ நடக்குது அப்படின்னா, அவரோட 30வது வயதுல அவர் வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறார். ஞானஸ்தானம் எடுத்த பின்புதான் இந்த சோதனை காலம். அப்போ 30 வருஷங்களாய் வந்து அவரை வந்து சோதனைக்கு உட்படுத்த அவர் அனுமதிக்கல. 30 வருஷத்துக்கு பின்பதாக அவர் ஞானஸ்தானம் எடுத்த பிறகு அவர் வந்து பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு தேவனால் அனுமதிக்கப்படுகிறார். அப்போ அது வரைக்கும் கிறிஸ்துவானவர் ரெடியாக இருக்கிறாரு. நமக்கும் கூட சில காலங்கள் வந்து ரெடி ஆகிறதுக்கு நமக்கு வந்து காலங்கள் தேவைப்படும். அந்த காலங்கள் வரையும் தேவன் அவைகளை அனுமதிப்பதில்லை. ஆனால் நம்ம எப்போ நம்ம ரெடி ஆகுறோமோ, நம்ம எப்போ நம்ம ஜெயிப்போம்னு தேவன் நம்புறாரோ, அப்போ நம்மளுக்கு வந்து அந்த சோதனைகளை அவர் அனுமதிக்கிறவராக இருக்கிறாரு. அதனால சோதனையை கண்டு நம்ம பயப்பட தேவையில்லை. தேவன் வந்து என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற எப்போ நம்பிக்கை தேவனுக்கு என் மேல வருதோ அப்போ வந்து அவர் என்னை ஏவி வனாந்திரத்திற்கு கொண்டு போவார். சோதிக்கப்படுவதற்கு தேவன் என்னை அனுமதிப்பார். எனக்கு மிகுந்த பசி உண்டாயிருக்குது, இந்த கல்லுகள் அப்பங்களை மாற்றி நான் அதை வந்து புசித்து நான் வந்து பசியாறலாம். ஆனால் அது தேவனுடைய சித்தமா? அது தேவனுடைய சித்தமா இல்லாத பட்சத்தில் நான் அதை செஞ்சு நான் பசியாறணும்னு அவசியம் இல்லை. தேவனுடைய வார்த்தையினாலையும் பிழைப்பு உண்டாகும். அப்போ மாத்திரம் எனக்கு வந்து பிழைப்பை கொடுக்காது, தேவனுடைய வார்த்தையிலிருந்து பிழைப்பு உண்டாகும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களை குறித்து சொல்றாரு. இப்படியா தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பு உண்டாகும்னு எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி சாத்தானுக்கு ஒரு மறுமொழியா அவர் வந்து சொல்றாரு. அப்போ அவர் தன்னுடைய சூழ்நிலையை வந்து சூழ்நிலையின்படி அவர் வந்து ஆளுகை செய்யப்படாமல் சூழ்நிலைக்கேற்றவாறு அந்த சூழ்நிலையின் போகிற போக்கிலேயே தான் போகாதபடிக்கு அதை வேதத்தோடு ஒப்பிட்டு எனக்கு உள்ள சூழ்நிலைக்கு கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுது, கர்த்தருடைய வேதம் எப்படி எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்ட்ராங்கா கர்த்தருடைய வேதத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த வேதத்தை குறித்தே அவருடைய தியானமெல்லாம் இருக்கு. அதை வைத்து அவர் வந்து அதை ஜெயிக்கிறார் அந்த தன்னுடைய சூழ்நிலையில. அப்போ நமக்கு வர்ற சூழ்நிலைகள்ல கூட கர்த்தருடைய வேதத்தில் உள்ள வார்த்தைகள் என்ன சொல்லியிருக்குது, அதன்படி நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்த வேண்டும்னு நம்ம வந்து அப்படி யோசிக்க வேண்டும். அதற்கு அடுத்ததா அவர் வந்து அவரால் அந்த கல்லுகளை அப்பங்களாக்க முடியுமா முடியாதான்னு கேட்டால் அவரால் நிச்சயமா அதை வந்து செய்ய முடியும். ஏனென்றால் 5 அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு போஷித்தவர். அதில் 12 கூடை நிறைய மீதி எடுத்தவர். அவரால் வந்து கல்லுகள் அப்பங்களாக்க முடியுமானா நிச்சயமாக முடியும். ஆனால் அவரால் முடிஞ்சால் கூட அந்த இடத்துல அவர் வந்து அதை செய்வதற்கு அவர் துணியவில்லை. நமக்கும் கூட இந்த நாட்களில் நம்மளால் சில காரியங்களை செய்ய முடிஞ்சாலும் அதை வந்து தேவனுடைய சித்தம் அதில் இருக்குதான்னு நம்ம ஒரு கணம் சிந்தித்து பார்த்தோமானால் அதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா, அதை செய்வதன் மூலமாக நம்ம நிரூபிப்பதற்கு அநேக சூழ்நிலைகள் கூட வரலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கூட நம்ம வந்து ஞானமாக நம்ம நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி தேவ சித்தம் என்னது என்று நம்ம அறிஞ்சு அதில் நம்ம வந்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்னொரு காரியம், இதில் இயேசு கிறிஸ்து வந்து அப்படி சொல்லும் பொழுது சாத்தானால் வந்து எதிர்கேள்வியே கேட்க முடியல. அதில் சொல்லியிருந்தா என்ன, நீங்கள் வந்து அதை செய்யலாமே அப்படின்னு சொல்லி அவரால் சொல்ல முடியல. ஆனால் கர்த்தருடைய வேதத்தில் ஒன்று எழுதப்பட்டால் அது வந்து நிச்சயமாய் அதுதான் சட்டம், அதுதான் வந்து விதி. ஒரு லா, இதுதான் லா அப்படின்னா அதன்படி தான் எல்லாமே நடக்கும். அப்படி போல் கர்த்தருடைய வேதத்தில் ஒன்று எழுதியிருந்தா அதன்படி தான் எல்லாமே நடக்கும். அது வந்து உண்மையானது. அது வந்து லிட்ரலாக அது வந்து அப்ளிகபிள் ஆகும் எல்லா இடத்துலையும். அது வந்து எழுத்தின்படியானதுன்னு சொல்லலாம். அப்போது சாத்தானுக்கும் இவைகள் எல்லாம் தெரிந்ததுனால தான் அவர் வந்து வேதத்திலிருந்து மறுமொழி கொடுக்கும் பொழுது அதுக்கப்புறம் அவனால் வந்து அதை பேச முடியல. அந்த சோதனையில் அவனால் வந்து ஜெயிக்க முடியல. அவன் தோற்று போகிறான். அதனால தான் அடுத்த சோதனைக்கு இயேசு கிறிஸ்துவ வந்து அவன் கொண்டு போகிறான். அப்போது நம்மளும் எல்லாவற்றையும் வேதத்தை வந்து நம்ம நல்லா தியானித்து அதனோட அடிப்படைகளெல்லாம் நல்லா புரிஞ்சு, அதனுடைய சத்தியங்களெல்லாம் நம்ம புரிஞ்சு, அதனுடைய உபதேசங்களெல்லாம் நம்ம வந்து நல்லா படிக்கணும். அப்போ வந்து நம்ம சாத்தானுக்கு வேதத்திலிருந்து நம்ம மறுமொழி கொடுக்கும் பொழுது அதிலிருந்து தான் அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். அதிலிருந்து நம்ம ஒன்று சொன்னோன்னா அதற்கு எதிராக பேசுவதற்கு யார் இருக்காங்க? அடுத்த சோதனையில் பிசாசானவன் வந்து இயேசு கிறிஸ்துவை ஒரு உயர்ந்த மலையின் மேலே கொண்டு போய் நிறுத்தி எல்லா ராஜ்யங்களையும் காமிக்கிறான், அதனோட மகிமையை காண்பிக்கிறான். அதெல்லாம் வந்து என்னுடையதாக இருக்குதுன்னு சொல்லி சாத்தான் சொல்கிறான். எப்படி அவன்கிட்ட அது வந்தது? கிறிஸ்து அவருடைய ராஜ்யத்தில் அவருக்கு தான் அதிகாரமும் மகிமையும் இருந்தது. ஆனால் எப்போ ஆதாம் வந்து பாவத்தின் மூலமாக விழுந்தானோ, எப்படி சாத்தானுக்கு கீழ்ப்படிஞ்சானோ, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் விட்டானோ, அதில் வந்து அந்த அதிகாரங்களும் மகிமையும் பிசாசினிடத்திற்கு கொடுக்கப்பட்டது. அதில் ஜெயிக்கிறதுக்காக தான் கிறிஸ்து வந்து வெளிப்படுறாரு. சகல ராஜ்யங்களையும் ஜெயிப்பதற்காக, கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காகத்தான் அவர் அந்த பூமிக்கு வந்தார். இது வந்து சாத்தானுக்கு நல்லா தெரியும். அப்போது இந்த ராஜ்யங்களுக்காக தானே நீங்கள் வந்திருக்கீங்க, இந்த ராஜ்யங்கள் எல்லாம் என் கண்ட்ரோலில் தான் இருக்குது, இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அப்போது நீங்கள் என்னை பணிந்து கொண்டால் மாத்திரம் போதும், நான் இவைகளெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எப்படி ஆதாமை வஞ்சித்தானோ அதே போல் ஒரு வஞ்சனையை கிறிஸ்துவனிடத்திலும் ஒரு வஞ்சகமான ஒரு குறுக்கு வழியை அவன் வந்து கற்றுக் கொடுப்பதற்கு அவன் முயற்சிக்கிறான். ஆனால் கிறிஸ்துவானவர் அதற்கு இடம் கொடுக்கல. வேதத்தின் அடிப்படையில் அவனை வந்து எதிர்க்கிறாரு. உன் தேவனாய கர்த்தர் ஒருவரையே நீ வந்து பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி கிறிஸ்து சொல்கிறத பார்க்குறோம். அப்போது இந்த ஒரு காரியத்திலையும் இந்த சோதனையும் தேவன் எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னா, இதுக்கும் வேதத்தை அடிப்படையாக கொண்டு வேதத்தினுடைய வார்த்தைகளை பட்டயமாக கொண்டு தான் அவனை வந்து ஜெயிக்கிறாரு. நமக்கும் எல்லா சோதனைகளுக்கும் ஜெயிப்பதற்கு நமக்கு இந்த பட்டயம் மட்டும் நமக்கு ரொம்ப அவசியம். இந்த பட்டயத்தை வச்சு நம்ம எல்லாவற்றையும் நம்ம ஜெயிக்கலாம். இதில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னென்னா, எப்படி இந்த குறுக்கு வழியின் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு தேவன் எப்படி, கிறிஸ்து எப்படி அதை அனுமதிக்கலையோ, அதே போல் நாமும் வந்து குறுக்கு வழிகளை நம்ம தேர்ந்தெடுக்காம நேர் வழியை தேர்ந்தெடுக்கணும். நேர் வழி தான் தேவ சித்தம். குறுக்கு வழிகள் நமக்கு வந்து சீக்கிரமாக நம்மளை நிரூபிக்க நமக்கு வந்து அதை தேவைப்படுவதாக இருந்தாலும் நம்ம அதை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடாது. குறுக்கு வழிகள் கர்த்தருடைய சித்தம் அல்ல. ஒருவேளை நீங்கள் ஒரு பணக்காரர் ஆகணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம திருப்தியாக நம்ம வந்து சம்பாதிக்கணும், வாழணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் கூட அதற்கு ஏகப்பட்ட குறுக்கு வழிகள் மூலமாக நம்ம சம்பாதிப்பதற்கு வழிகள் இருந்தால் கூட, நமக்கு அநேகர் வந்து நமக்கு சொன்னால் கூட, அதற்குரிய நிர்பந்தம் இருந்தால் கூட, நம்ம அப்படிப்பட்ட குறுக்கு வழிகளை நம்ம தேர்ந்தெடுக்காமல் ஆண்டவர் காட்டின நேர் வழியின் மூலமாக நம்ம கொஞ்சமாக நம்ம சம்பாதிச்சாலும் தேவன் அதில் ஒரு உயர்வை தந்து நம்ம ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. ஆனால் அந்த குறுக்கு வழியில் நம்ம போனோம் அப்படின்னா அது சாத்தானுடைய சோதனைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஜெயிக்கணும். அந்த குறுக்கு வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாது. அது வஞ்சகத்திற்கான ஒரு வழி. அந்த குறுக்கு வழி அதில் போனால் சீக்கிரம் போயிடலாம், அதில் போனால் சீக்கிரம் சாதிச்சிடலாம்னு நமக்கு தோணுனா கூட அது ஒரு வலைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அங்கே உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பலமாக சிக்கிடுவீங்க. அதனால் எப்பொழுதுமே குறுக்கு வழியை நம்ம தேர்ந்தெடுக்காமல் கர்த்தருடைய நேர் வழியில் நம்ம நடந்து கர்த்தருடைய சித்தத்தை நம்ம செய்யும் பொழுது அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். இதில் கிறிஸ்து எப்படி ஜெயிச்சாருன்னு பார்த்தோம். நம்ம இதுக்கு அடுத்ததாக நம்ம மூன்றாவது சோதனையில் கிறிஸ்து எப்படி ஜெயிக்கிறாருன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றாவது சோதனை ரொம்ப வித்தியாசமானது. இந்த ரெண்டு சோதனைகளும் வந்து கிறிஸ்துவை வஞ்சிப்பதற்காக அவன் வந்து சில திட்டங்களை வகுத்து அவர் என்ன முகாந்திரமாக இருக்கிறாரு, அவர் இப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறாருன்னு சொல்லி அந்த காரியங்கள் குறித்து ஒரு சோதனையை கொண்டு வந்தான் சாத்தான். ஆனால் இந்த ரெண்டு காரியங்களில் அவன் கிறிஸ்துவானவர் ஜெயித்ததுக்கு அப்புறமா பிசாசு எப்படி சோதிக்கிறான் பாருங்க. இப்போ இந்த ரெண்டு காரியத்தையும் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி வேதத்தை அடிப்படையாக கொண்டு நீ சொல்லி என்னை ஜெயிச்சிட்ட. ஆனால் இப்போது வேதத்தில் எழுதியிருக்கிறத வச்சே நான் ஒரு சோதனையை கொடுக்குறேன். வேதத்தில், உங்களுடைய வேதத்தில் எப்படி எழுதியிருக்கிறதே, உங்களுடைய கால் வந்து இடறினால் தேவதூதர்கள் வந்து உங்களுடைய கால்களை தாங்குவார்கள்னு சொல்லி எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி தேவாலயத்தின் மேலே கொண்டு போய் நிறுத்தி, இங்கேருந்து தாழ குதிங்க, உங்களுடைய பாதங்களை வந்து தேவதூதர்கள் ஏந்தி கொண்டு போவார்களா என்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடுறான். எவ்வளோ ஒரு கொடூரமான சோதனைன்னு பாருங்க. அப்போது இப்போ நானாக இருந்தால் எனக்கே ஒரு சவால் விடுறியா, என்னுடைய வேதம் வந்து உண்மையானது, நான் வந்து இந்த சவாலில் ஜெயிச்சு காமிக்கிறேன், நான் யாருன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அதை செஞ்சாலும் செஞ்சுருப்பேன். ஆனால் கிறிஸ்துவானவர் அதை வந்து ஞானமாக வந்து கையாண்டார். இன்னொரு வசனமும் இருக்குது, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாகன்னு சொல்லி எழுதியிருக்குதே, நான் எப்படி தேவனை பரீட்சை பார்க்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஞானமாக திரும்பவும் அதே வேதத்தை கொண்டே அதற்கு பதிலளித்து அந்த சோதனையை வந்து கிறிஸ்துவானவர் ஜெயிக்கிறார். இன்றைய நாட்களில் கள்ள உபதேசம் அதிகரித்து கொண்டிருக்கிற நாட்களில் நம்ம இருக்கிறோம். கள்ள உபதேசங்கள் என்பது அது உபதேசத்தை போல தான் இருக்கும். நமக்கு எப்படி வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ வேதத்தில் உள்ள காரியங்களை கொண்டே அவர்கள் பேசுவார்கள். ஆனால் அதை வந்து கள்ள உபதேசம்னு அறிய முடியாத அளவுக்கு இருக்கும். அதை நம்ம வந்து புரிந்து கொள்வதற்கு நமக்கு ஆண்டவர் வந்து கிருபைகளை தரணும். அப்படிப்பட்ட கள்ள உபதேசங்களை அறிவதற்கு தேவன் சில வழிகளை நமக்கு வேதத்தில் சொல்லியிருக்கிறார். அவர்களுடைய கனிகளை கொண்டு அவர்களை அறியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர்களுடைய வேர் எப்படியோ அப்படித்தான் அவருடைய கனிகள் இருக்கும். மரம் நல்லதாக இருந்தால் அது மரம் வந்து நல்ல கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளைத்தான் கொடுக்கும். அவருடைய கனிகளை கொண்டு நாம் வந்து இந்த கள்ள உபதேசத்தை நம்ம வந்து அறிந்து கொள்ளலாம். அதிலிருந்து விலகுவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். எப்படி வேதத்திலிருந்தே ஒரு காரியத்தை சொல்லி அவன் சோதிச்சானோ, நமக்கும் அநேக சோதனைகள் வந்து பின் நாட்களில் வரப்போகுது. இந்த கள்ள உபதேசங்களுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதற்கு நம்ம இன்னும் வேதத்தை அதிகமாக நம்ம தியானிக்கணும். அதிகமாக நம்ம தியானித்து அதன் ஆழங்களுக்குள்ளே நம்ம போகணும். அப்போது வந்து இந்த உபதேசம் எப்படிப்பட்டது, எது கள்ள உபதேசம் என்று பகுத்தறிகிற அறிவு தேவன் நமக்கு நிச்சயமாக நமக்கு தருவார். அதன் மூலமாக அப்படிப்பட்ட சோதனைகளையும் நம்ம ஜெயிப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். இந்த மூன்று சோதனைகளிலிருந்து நம்ம அநேக காரியங்களை இன்றைக்கி நம்ம கற்றுக்கொண்டோம். நமக்கும் வருகிற சோதனைகளை, வரப்போகிற சோதனைகளை எதிர்கொள்வதற்கு கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் அதிகமாக தியானிங்க. இதை கொண்டு, இந்த பட்டயத்தை கொண்டு எல்லாவற்றையும் நீங்களும் ஜெயித்து ஜெயாளிகளாய் நீங்கள் மாறுங்கள். இயேசு கிறிஸ்து இந்த சோதனைகளை ஜெயித்ததுக்கு அப்புறம்தான் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவர் ஊழியத்தில் வல்லமையாக பிரகாசிக்கிறாரு. நம்மளும் ஒரு சோதனையை ஜெயித்தோமானால் அதற்கு பின்பதாக வருகிற மகிமை அபரிவிதமாக இருக்கும்.
நீங்களும் சோதனைகளை ஜெயித்து ஜெயாளிகளாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்களும் சோதனையை ஜெயித்து கர்த்தருக்குள்ளே நிலைநாட்டப்பட நான் பிரயாசப்படுகிறேன். நாம் ஒரு சின்ன ஜெபம் ஜெபிக்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக நன்றி. கர்த்தாவே, நீர் எங்களை ஆண்டவரே சோதனைக்குட்பட பண்ணினீரானால் ஆண்டவரே நாங்கள் அவைகளை ஜெயிப்போம் என்று எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர் என்று ஆண்டவரே நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். அப்படியாக நாங்கள் எல்லா சோதனைகளையும் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நாங்கள் ஜெயிக்க ஆண்டவரே அந்த ஆவியின் பட்டயத்தை நாங்கள் கையில் எடுத்து ஆண்டவரே நாங்கள் சகலத்தையும் ஜெயித்தவர்களாய் ஜெயாளிகளாய் இந்த பூமியிலேயும் ஆண்டவரே நாங்கள் வீற்றிருந்து ஆண்டவரே பரலோகத்திலும் உம்மை சந்திப்பதற்கு நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இதை கேட்கிற யாவருக்கும் எல்லா சோதனைகளையும் ஜெயிக்கிற பலன், தேவ பலன் உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் மூலமே கேட்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த காரியங்களில் நம்ம வேதத்தை தியானிக்க போகிறோம். நீங்களும் தொடர்ந்து கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கும்படியாய் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.